Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை இந்த காலை வேளையிலே அன்போடு அழைக்கிறேன். என் ஆண்டவருடைய கிருபை தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கிறது. வேதாகமத்திலே ஒரு மனிதனிடத்திலே ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கை? யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்திலே மோசேவோடு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். அது மட்டுமல்ல, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த உடன்படிக்கையை செய்கிறவர் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன். தேவன் ஒரு மனிதனோடு உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொன்னால், கடவுள் ஒரு மனிதனோடு உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதன் எப்படி காணப்பட வேண்டும்? மோசே என்கிற மனிதனோடு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கை? பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யக்கூடாத ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை வேறு யாருக்கும் அல்ல, உனக்காக நான் கொடுத்திருக்கிற உடன்படிக்கை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களோடும் கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ண விரும்புகிறார். அவருடைய விருப்பம் என்ன? தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது. அப்போ உடன்படிக்கையின் தேவன் மோசேவோடு செய்த உடன்படிக்கையை உங்களோடும் பண்ண விரும்புகிறார். அந்த உடன்படிக்கையின் வார்த்தை என்ன? நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் ஒரு மனிதனோடு இருப்பார் என்று சொன்னால் அவனை கொண்டு செய்கிற காரியங்கள் பயங்கரமான காரியங்களாயிருக்கும். அதற்கு மோசே ஆண்டவரிடத்திலே சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரே, இதற்கு என்ன தகுதி எனக்கு இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி அவன் தேவனிடத்திலே தட்டி கழிக்கிற சூழ்நிலைக்குள்ளே கடந்து போகிறான். ஆனால் ஆண்டவர் விடவில்லை. கர்த்தர் சொன்ன வாக்கை நிறைவேற்றுவதிலே உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். ஒருவேளை காலங்கள் கடந்து போனாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் ஆண்டவர் கொடுத்த வாக்கு ஒரு நாளும் உங்களை விட்டு மாறாது. உங்கள் வாழ்க்கையில் அநேக தோல்விகளை சந்தித்திருக்கலாம், இழப்புகளை சந்தித்திருக்கலாம், சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், காற்று எதிராய் வீசலாம். சீஷர்களுக்கு விரோதமாக எழும்பின காற்றை பார்த்து இறையாதே என்று சொன்ன தேவன் மோசேயோடு செய்த உடன்படிக்கை உங்களோடும் பண்ணுகிறார். நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் அது பயங்கரமாய் இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு கூட்ட ஜனத்தை வழிநடத்துவதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன், உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஒரு மனிதன், அந்த மனிதன் இன்றைக்கும் நாம் பேசப்படுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். அந்த மனிதனோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறது உண்மையானால் இந்த காலை வேளையிலே உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில எது எது நடைபெறவில்லை சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கலாம்.
கர்த்தரோ உங்களோடு கூட இருந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்போ உடன்படிக்கை பண்ணுவது நோக்கம் என்ன? எதற்காக ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்? யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது மோசே ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். எந்த பக்கம் திரும்பினாலும் சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் ஜெபிக்கிற ஒரு மனிதனோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். ஜெபிக்கிற ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமானவன் என்று வேதம் சொல்கிறது. இந்த காலவேளையிலே ஜெபத்திலே தரித்திருப்போம். கர்த்தருடைய சமூகத்துக்கு வாஞ்சித்து ஓடி வருவோம். தேவ பிரசன்னத்திற்குள்ளாக ஓடி வருவோம். இழந்ததை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் யோபுக்கு இரட்டத்தனையாய் கொடுத்த தேவன் உங்களோடு உடன்படிக்கை பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.